உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னா அது ரொம்ப ஈஸி தான். மனித உணவுகள்னு நான் எதெல்லாம் சொல்கிறேன்? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இதெல்லாம் வந்து மனித உணவுகள். அப்புறம் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, மாமிசம், பால், முட்டை, மீன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தானியங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ எதெல்லாம் சாப்பிடலாமோ அந்த உணவுகள் உனக்கு தாராளமாக கிடைக்கணும். அப்போ தான் உன்னால் உணவு கட்டுப்பாட்டை எளிதாக கடைபிடிக்க முடியும். உனக்கு அந்த உணவுகள் எதெல்லாம் சாப்பிடலாமோ அந்த உணவுகள் உனக்கு பற்றாக்குறையாக இருந்ததுன்னா உன்னால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அவ்வளோ ஈஸியாக கடைபிடிக்க முடியாது. போராடணும். உனக்கு பசிக்கும்போது ஒரு பழங்கள் கிடைக்கணும். பழங்கள், கடலைகள், பருப்புகள், பயிர் வகைகள், ஊற வச்ச பயிர் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ, இயற்கையால் அனுமதிக்கப்பட்டிருக்கோ அந்த உணவுகள் உனக்கு தாராளமாக கிடைக்கணும். அப்போ தான் வந்து நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். எதெல்லாம் சாப்பிடலாமோ அந்த உணவுகளுக்கு பற்றாக்குறை வரும்போது எதையாவது சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அதனால் எதையாவது சாப்பிட்டு வயிற்றை நிரப்பணும். பசின்னு வரும்போது நம்ம கொள்கைகள் வந்து காற்றில் பறந்துடும். கொள்கைகளை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் பசியில் இருக்கும்போது. அதனால் பசி பட்டினி இல்லாமல் நாம் எதெல்லாம் சாப்பிட்லாமோ, இப்போ காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இந்த மாதிரி உணவு நிறைய கிடைக்கணும், தாராளமாக கிடைக்கணும். அந்த அளவுக்கு அப்போ தான் நம்மளால் வந்து ஒரு பசிச்சா ஒரு பழத்தை சாப்பிடலாம். பசியில் வந்து நம்ம தடுமாற்றம் இல்லாமல் பசியை எதிர்கொள்ளலாம். பசிக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பழம் எதுவுமே இல்லை, இங்கே சோறு தான் இருக்குன்னா உடனே மதிமயங்கி சோத்தை ஒரு வேளை தின்னுட்டு போயிடும், ஒரு வேளை சாப்பிட்டு வயிற்றை நிரப்பிடுவோம். அந்த மாதிரி இங்கே என்ன நிறைய கிடைக்குது அப்படின்னா எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள் தான் இந்த உலகத்தில் நிறைய கிடைக்குது. இங்கே கிடைக்கிற உணவுகள்லாம் பார்த்திங்கன்னா எது நிறைய கிடைக்குது, எங்கே போனாலும் தாராளமாக மலிவாக கிடைக்கும். மலிவாகவும் மலிந்து போய் கிடக்குது. மலிந்துன்னா நிறைய கிடக்குது. நிறைய கிடைக்கக்கூடிய உணவு எதுன்னா நாம் சாப்பிடவே முடியாத உணவுகள் தான் இங்கே நிறைய கிடைக்குது. பேக்கரி உணவுகள், அப்புறம் ஹோட்டல் உணவு, அரிசி, இந்த தானியங்களால் தானியங்கள் போட்டு சமைச்ச உணவுகள், அப்புறம் வந்து மீன், மாமிசம், முட்டை, பால், இதை சார்ந்த உணவுகள், தயிர், இதை சார்ந்த உணவுகள், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பாலிலேருந்து கிடைக்கக்கூடிய எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. நெய், தயிர், மோர் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்படிங்கும்போது எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள் தான் இங்கே அதிகமாகவே கிடைக்குது. நாம் எதெல்லாம் சாப்பிடலாமோ அந்த உணவுகள் மிக மிக குறைவாக கிடைக்குது, மிக மிக குறைவாக கிடைக்குது. அப்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம பெரும்பாலும் வீட்டில் இருக்கும்போது உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து எந்த உணவு நாம் எந்த உணவெல்லாம் சாப்பிடலாமோ அந்த உணவு நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எது பழங்கள், ஒரு பசிச்சுதான் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்ற மாதிரி பழம் எப்போவும் ரெடியாக இருக்கணும். ஒரு திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், ஆப்பிள் பழம், ஏதோ ஒன்று இந்த மாதிரி. அப்புறம் வந்து பாதாம் பருப்போ, வேர்க்கடலை, இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்லாம். பருப்பு வகைகள், பயிர் வகைகள், பச்சை பயிறு, ஊற வச்ச பச்சை பயிறு, ஊற வச்ச பாதாம் பருப்பு, இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய உணவுகளுக்கு. அப்புறம் வந்து காய்கறிகள், கிழங்குகள், இதெல்லாம் நிறைய நம்ம எதெல்லாம் சாப்பிட்லாமோ அந்த உணவுகள் வந்து வீட்டில் நிறைய இருக்கணும்.
அப்போ தான் நம்ம தடுமாற்றம் இல்லாமல் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியும். பசிக்கும், ரொம்ப பசிக்குது, அந்த நேரம் பார்த்தா வீடு ஃபுல்லாக ஒரே சோறு, பிரியாணி அல்லது வந்து ஏதாவது ஸ்வீட்டு, பேக்கரி ஸ்வீட்டு, அப்புறம் ஏதாவது முறுக்கு, அச்சு முறுக்கு, அது இதுன்னு இருக்குதுன்னா, அப்போ ஆனால் நாம் சாப்பிடக்கூடிய பழங்களோ கிழங்குகளோ எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அப்போ நமக்கு ரொம்ப மனசை கட்டுப்படுத்தி போராடி, மனசை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம போராட வேண்டியிருக்கும். அப்போது நம்ம உணவு கட்டுப்பாடு மீது நமக்கு ஒரு அவநம்பிக்கை வரும். நம்மளால் இயல்பாக இருக்க முடியாத உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது நம்மளுக்கு அவ்வளோ எளிது கிடையாதா அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். அதனால் வந்து அது எளிது தான். எப்போ இதுனா நம்ம எதெல்லாம் சாப்பிட்லாமோ அந்த உணவு வந்து இங்கே வீட்டில் தாராளமாக இருக்கணும். அப்போனா தான் வீட்டில், அப்புறம் வெளியில் போனாலும் நம்ம கையோடு கொண்டு போகணும். நம்ம எதெல்லாம் சாப்பிட்லாமோ அந்த உணவுகள் நம்ம கையில் வச்சுருக்கணும், பேக்கில் வச்சுருக்கணும். ஏதாவது திராட்சை பழமோ ஆரஞ்சு பழமோ எப்போ பசிச்சதுன்னா அதை எடுத்து சாப்பிட்ற மாதிரி அதை எடுத்து பேக்கில் வச்சுருக்கணும். வச்சுருந்தால் நம்ம அந்த உணவு கட்டுப்பாட்டை எளிதாக கடைபிடிக்கலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பதற்கு நம்ம கொஞ்சம் போராடி தான் ஆகணும். அதுவே இயற்கையோட இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் அப்போ வந்து உனக்கு தானியங்கள் கிடைக்காது, மாமிச உணவுகள் கிடைக்காது, பேக்கரி உணவுகள்லாம் கிடைக்காது, அங்கே கடைகள் கிடையாது, விற்பனை நிலையங்கள், வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே சமைச்சாகணும். அப்படிங்கும்போது வேறு நம்ம எதெல்லாம் சாப்பிட்லாமோ அந்த உணவுகள் தான் அங்கே அதிகமாக கிடைக்கும். அங்கே இயல்பாகவே உணவு கட்டுப்பாடு இருக்கும். இந்த தானியங்கள்லாம் அங்கே கிடைக்காது, உப்பு கிடைக்காது. அதனால் இந்த ஹோட்டல்லாம் அங்கே கிடைக்காது. கடைகளில் வியாபாரம், உணவுப் பொருள் எதுவும் வியாபாரம்லாம் பண்ண மாட்டாங்க, வியாபாரமே அங்கே கிடையாது. அவங்கவுங்க தேவையான உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது இயல்பாகவே அவங்க உணவு கட்டுப்பாடு இயல்பாகவே கடைபிடிக்கப்படும். எதெல்லாம் சாப்பிட்லாமோ அந்த உணவுகள் தான் அங்கே அதிகமாக இருக்கும். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள் அங்கே இருக்கவே இருக்காது. அப்போது உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதை தவிர ஒரு கட்டுப்பாடான உணவு முறையை அவர்கள் இயல்பாகவே கடைபிடிப்பார்கள். வேறு வழியே இல்லை. அந்த உணவு தான் அவங்களுக்கு கிடைக்கும். எதை சாப்பிட்லாமோ அந்த உணவு தான் அவங்களுக்கு கிடைக்கும். எதை சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகள் அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.